உறுதியான மனிதருக்கு தோல்வி என்று எதுவும் இல்லை போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன என்பது என்பது போல் சிறிய சிறிய முயற்சிகளில் கிடைக்கும் அனுபவங்கள் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும் புதியவர்களுக்கும் புதிய படங்களுக்கும் எப்போதும் தன் நம்பிக்கையோடு கை கொடுக்கும் ஆக்ஷன் ரியாக்ஷன் வெளியீட்டாளர் ஜெனிஷ் அவர்களை வரவேற்புறை வழங்க அன்புடன் அழைக்கிறோம் அனைவருக்கும் காலை வணக்கம் சேவகர் உங்களுடைய நிறுவனம் மூலமா வெளியேறக்கூடிய கருத்து தமிழ் திரைப்படம் இந்த படத்துடைய லான்ச் அப்படின்றது ஒரு கிராண்டியரா உங்க எல்லாருமே வெளியிடணும் அப்படின்னு ப்ரொடியூசர் ஸோ தமிழ் திரையுலகத்தில் முக்கியமான ஆளுமைகளும் அந்த மாதிரி அலங்கரித்து அவங்க பிளெஸ்ஸிங்கோட ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ப்ரொடியூச விரும்புறதுனால எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கும் விநியோக சங்க தலைவர் ஐயா திரு கே ராஜன் அவர்களை வருக வருகை வரவேற்கிறோம் அடுத்ததாக எங்கள் இயக்குனர் திரு பாக்யராஜா அவர்கள் எங்களுடைய படங்களோட பல படங்களுடைய ஈவெண்ட்ஸில் அவங்க வந்து என்கரேஜ் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அவங்க நேரத்தை ஒதுக்கி வந்ததுக்கு நன்றி அவர்களையும் வருக வருகன் வரவேற்கிறோம் அடுத்ததாக திரு என் சாமி ஐயா அவர்கள் அவங்கள பற்றி எனக்கு ரொம்ப அதிகம் தெரியாது ப்ரொடியூசர் வந்தாங்க மலையாள திரையுலகில் ஒரு பெரிய ஆளுமை பல சாதனைகள் படித்தவங்க பெரிய பெரிய சர்மமூர்த்தி சார் வச்சு பல படங்கள் பண்ணாங்க இப்படி நிறைய சாதனைகள் அவங்களும் வந்து ப்ளஸ் பண்ணது மகிழ்ச்சி ஸோ உங்களையும் வருகை வருகை நான் இயக்குனர் திரு பிரபாகர் சார் அவர்கள் அவர்களை வந்து டப்பிங் சைடில் நான் நிறைய பார்த்துருக்கேன் போக்கிரியில் அவங்க ரேலாக்க பார்த்து நம்ம எல்லாருமே நிறையா கிளாக் பண்ணியிருப்போம் நிறைய சில அடிச்சிருப்போம் ஸோ அவங்க வந்து சிறப்பு சிறப்பு மகிழ்ச்சி வரவிருக்கிறோம் இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்கள் இன்னைக்கு எப்பவுமே ஒரு ட்ரெண்டில் இருக்கிற ஒரு இயக்குனர் அவர் நண்பர் பிரச்சனைக்காக அவர் இந்த மேடை அலங்கரிச்சிருக்காரு அவரை வரவிருக்கிறோம் தென் இதுக்கப்புறம் படத்துடைய இயக்குனர் அவர்கள் எப்பவுமே சிரிச்சுட்டு ரொம்ப ஆக்டிவாக எனர்ஜிக்காக இருக்கிறவர் ஒரு பெரிய விஷயங்கள் சொன்னார் அதை நான் அவங்கள்ட்ட பயந்து விரும்புகிறேன் இந்த கதையை வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களோட மைண்டில் வச்சு எழுதி அவர்கிட்ட நிறைய பண்றதுக்கான பெரிய ப்ராசஸில் அது கொஞ்சம் நிலையான டைம்ல நண்பர் பிரஜன் அவருக்கு அந்த லக் கிடைச்சிருக்கு இந்த படத்தோட ஹீரோ கேரக்டரே விஜய்னு தான் வச்சுருக்காரு நீங்கள் பார்த்துருப்பீங்க சாங்ஸ்ல எல்லாமே ஆக்டர் விஜய் அவர்களுடைய ஸ்டைலே இருக்கும் சாங் லிரிக்ஸ்ல இருந்து எல்லாமே அது இருக்கும் கதையை அவருக்காக எழுதப்பட்ட கதை ஸோ அந்த லக்கு நண்பருக்கு கிடைச்சிருக்குது இது மூலமாக அவர் அடுத்த கட்டத்துக்கு வருவாரு அந்த இடத்துல நிரப்பா வருவாருன்னு நம்புவோம் அதுக்கப்புறம் நாயகன் நாயகி வெல்லன் இசையமைப்பாளர் தென் அண்ணன் போஸ்வங்க அவர்கள் எந்த இருந்தாலும் அவங்க அவங்க நிறைய நாடுகளும் எல்லாருமே ஒரு புதியவர்களோட படம் ஏன்னா அந்த படம் வந்து மேக்ஸிமம் மலையாளிஸ் இந்த படத்தோட டீம் இருப்பாங்க டைரக்டர் ப்ரொடியூசர்ல இருந்து நிறைய பேர் ஆனால் தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்டு தமிழ் டெக்னீஷியன்ஸ் நிறைய ஒர்க் பண்ணி எடுக்கப்பட்ட படம் அவங்க இதில் போயிட்டு அவங்களோட கான்ட்ரிபியூஷனாக எந்த காம்ப்ரமைஸ் ஆகாம பண்ணிருக்காங்க அவங்களுக்கு நன்றி எல்லாரும் வரவேற்கிறோம் இந்த படம் மிக விரைவில் தேட்டர்ஸ் வரப்போகுது இந்த சேவகர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து டோட்டலி எங்களுக்கு சென்சார் சைடில் அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய அப்ரிசியேஷனும் கிடைச்சிது ஒரு இருபத்தி நாலு இடங்களை வந்து கை வச்சிருக்காங்க அது எதனால அப்படின்றதையும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம் பட் எல்லாத்தையும் தாண்டி இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு கமர்ஷியலான ஒரு ஃபேமிலியாக பார்க்குற மாதிரி ஒரு படமாக அந்த இந்த படம் இருக்குன்னு நம்புகிறேன் இந்த ஈவெண்ட்டை வந்து சிறப்பிச்சிருக்கிற அனைத்து விருந்தினர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நன்றி தொடர்ந்து மற்ற ஆளுமைகள் பேசுவாங்க யூ யார் ஒருவர் எதை பெறுவதற்கு தகுதியாக இருக்கிறதோ அதை அடைய விடாமல் தடுப்பதற்கு பிரபஞ்சத்தில் உள்ள எந்த சக்தியாலும் முடியாது கோடம்பாக்கத்தில் உள்ள தெருக்களிலும் திசைகளிலும் இவர் கால்படாத இடமில்லை கைவிரித்த மக்கள் கனவுகளோடு மீண்டும் அதே இடத்தில் அமெரிக்காவிலிருந்து இன்று தயாரிப்பாளராக விரும்பிய அதிசயம் சினிமாவின் தீவிர ரசிகரும் பற்றாளருமான இவர் பல நூறு படங்கள் வெற்றியோடு தயாரிக்க வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் தயாரிப்பாளர் ராஜன் ஜோசப் தாமஸ் அவர்களை அவங்க அந்த மாதிரி பேசும்போது எனக்கு கண்டுபிடி வந்தது ஏன்னா சிவாஸ் எயிட்டி டூ இல்ல இங்க கேரளாவில இருந்து சென்னை வந்தது எதுன்னா சினிமா பைத்தியம் சினிமாவை பார்த்து பார்த்து அங்க மலையாளத்துல படத்தை எல்லாம் பார்த்து எல்லாரும் சொன்னேன் கோடம்பகத்துல சினிமா இருக்கு சினிமா எல்லாம் அங்கத்தான் வீட்டுல போய் சொல்லி இங்க ஏதாவது அப்போ எனக்கு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கு அங்க படிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த பிளஸ் டூ முடிஞ்சாதான் அந்த காலத்துல பிடிசி அது முடிஞ்ச பிறகு டிகிரிக்கு போறதுக்கு போனேன் அப்படியே போய் சொல்லி இங்க வந்து இந்த கே கேஆர் விஜய் அம்மாவுக்கு ஒரு சிட்டி கம்பெனி இங்க இருந்தான் சுதர்சன் ஃபைனான்ஸ் அங்கே என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தன் வேலை செஞ்சேன் இங்கே வான்னு சொன்னேன் நான் இங்க வந்தேன் அங்கே போயினா அவன் டைப் ரைட்டிங் கேட்டான் எனக்கு டைப் டைப்ரை தெரியாது வேலையெல்லாம் வெளியிட்டேன் அப்புறம் நான் இந்த கோடம்பாக்கம் ஏரியாவில் எல்லாமே சுத்தி சுத்தி ஐடி சசி சாரு அவர் வீட்டுக்கெல்லாம் போய் நோக்கம் பண்ணேன் யாருமே கேட்கலாம் கடைசியில் ஒன்னு ரெண்டு ப்ரொடக்ஷன் எக்ஸிகூட்டிவ் எனக்கு கிடைச்சது அவன் சொன்னேன் அந்த காலத்து இந்த மாதிரி வீடியோ எல்லாம் கிடையாது எல்லாம் தான் ஏதாவது ஜூனியர் ஆர்டிஸ்டா ஏதாவது கிடைக்கலன்னு நினைச்சேன் அதுவும் கிடைக்கல சும்மா சுத்திக்கிட்டே நடந்த அப்புறம் இங்க பாரிஸ்ல இந்த ஆரியா இந்த சினிமா ஆரியா அப்பாவுக்கு ஒரு கடை இருந்து அந்த கடையில நான் வேலை பார்த்தேன் அந்த அந்த காலத்துல ஆரியாவுக்கு ஒரு வயது இருக்கும் நான் நினைக்கிறேன் இந்த நடிகர் அப்படி அங்க இருந்து என் வீட்டுக்கு எல்லாரும் சொன்னேன் ஏனா இந்த சும்மா சுத்தி நடக்கு போய் படினு சொன்னேன் இங்கே இந்துஸ்தான் இன்ஸ்டியூட் ஆப் இன்ஜினியரிங் டெக்னாலஜி இருக்கா சென்ட் பண்ணல அங்கே பிரைவேட் இது இருந்தது இன்ஜினியரிங் இருந்து அது போய் சேர்ந்த முடியல அங்கேயே சுத்தி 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 கிடைச்சுலாம் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் பெரியம்மா அவங்க எல்லாம் அந்த காலத்துல இந்த நேர்சஸ் எல்லாம் அமெரிக்காவில் விசா கிடைச்சது என்னுடைய மத சிஸ்டர் எல்லாமே அங்கே இருந்தேன் அவங்க எல்லாம் என்னை கூட்டிட்டு அங்கே போனேன் அங்க போய் பிஎஸ்சி டெஸ்ட் எடுத்து எனக்கு போஸ்ட் ஆபீஸ்ல வேலை கிடைச்சு நான் இருபத்தி ஏழு வருஷம் இருபத்தி எட்டு வருஷம் அங்க வேலைக்கு பார்த்தேன் அப்போ எனக்கு உள்ள சினிமா தான் அந்த காலத்துல அங்க டிஸ்ட்ரிபியூஷன் தமிழ் ஹிந்தி மலையாளம் மூவி டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன் வீடியோ சிடி இது எல்லாமே அதுதான் நான் பாய்கிறாங்க சார் என்று சொன்னேன் சார் அங்க இங்க இருந்து நான் அந்த ஏழு நாடுகளை பார்த்து அங்க போய் மூணு சாதத்தின்னு பார்த்தேன் பயங்கரமான படம் என்ன சார் இந்த மாதிரி அந்த மாதிரி படத்துல இருந்து நான் நினைக்கிறேன் நனக்கும் அந்த மாதிரி படம் பண்ணணும்னு நினைச்சு റിട്ടയർമെന്റ് എടുത്തിട്ട് നാ ഇ പോരളാക്ക് പോയി ഒരു പടം എടുത്തേ ഒരാൾ പാർട്ണർഷിപ്പ് ചെയ്യുന്ന കോ പ്ഡ്യൂസറ തന്നെ ഒരു പടം എടുത്തത് അത് ഒരാളും പറയേ പോയിച്ചൊരു പടം ശരി അത് ഇപ്പം സൈന മൂവിസ് അപ്പൊ കൂടെ തമിഴ് തന്നെ കൊഞ്ചു തമുള അഹ് ഇത് എനിക്ക് പണിത് അഞ്ചു വർഷം ഇരിക്കുന്ന എല്ലാ തമിഴ് പടത്തെയും പാത്രേ അന്താളും എത്ര മുറ പാത്ത മുതാണെ പിടിച്ച് அதுக்கும் மேல இந்த மாதிரி என்ன அந்த பாட்டியா சார் இப்ப இப்பதான் எனக்கு பார்க்க முடிஞ்சது ரொம்ப சந்தோஷம் சார் நீங்க என்னுடைய ஒன் ஸ்ரீவாந்த் ஒன் ஆஃப் லேடி சூப்பர் ஸ்டார் ஐ வாஸ் இன் காலேஜ் நைன்டீன் எயிட்டி எயிட்டி டூ அந்த மண்ணில் வெஞ்ச பூக்கள் சங்கர் மோகன்லால் எல்லாம் சேர்ந்தாச்சு அவர் சூப்பர் ஸ்டார் சூப்பர் லேடி அங்கே இருந்தது அவரை கூட இங்க வர சொல்லியிருந்தா அவர் இங்க போயிருக்கா இந்த ஷூட்டிங் போயிருக்கா சார் சோ ஷீவாஸ் ஒன் ஆஃப் அவர் எல்லாருக்கும் இதுதான் என்னுடைய ட்ரீம் சேவர் மூவி இஸ் ஒன் ஆஃப் மை ட்ரீம் பிகாஸ் என்னன்னா இவங்க இந்த டேரக்ட் அவரு கதை தினக்கதை வசனம் இயக்கம் எல்லாமே அவரு தான் அவரு வந்து நிறைய கதை இருக்கு அவருக்கு ரெண்டு மூணு மலையாள படம் செஞ்சிருக்கு எல்லாம் நல்லா செஞ்சிருக்கு ஸோ இந்த படம் அந்த மாதிரி நல்ல லெவலுக்கு என்னுடைய லெவலுக்கு எனக்கு சினிமா அந்த காசு அது எனக்கு நல்ல படம் தான் எனக்கு முக்கியம் so i invest the way what i want that's what this movie is so in the makulikiparan pakumbo cinema, sinima sinima abad jamala kasika shivendu they are the producer and the producer and the producer this is one of my movies. if this movie become a hit movie if i make money off on this one, i'm going to make another movie big movies anyway thank you very much to all